வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் ரா பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு செமையான ரேங்க் மேட்ச் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஓஎஸ் ஸ்குவாட் மேட்ச்சு. யார் விளாண்டதுன்னு பார்த்தீங்கன்னா நானும் விக்கி ப்ரோ தான் விளாண்டுருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பீக்கில் தான் இறங்கியிருந்தோம். இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா டபுள் அக்டர் கிடச்சிச்சு. இங்கே ஒரு நின்றுட்டு இருந்தான். பவரை போட்டு ஃபாஸ்ட்டாக போய் பக்கத்தில் போய் சரியான ஹெட்ஷாட் விழுந்துச்சு அவனுக்கு. அப்புறம் எம்பி ஃபார்ட்டி கிடச்சிச்சு. நம்ம ஃபேவரட்டில் எல்லா வீடியோவிலும் நீங்கள் எம்பி ஃபார்ட்டி பார்க்காத மேட்சே இருக்காது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில். இனிமேல் வர வீடியோவில் அதாவது நம்ம கொஞ்சம் எம்பி ஃபார்ட்டியை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேறு வேறு புது கண்ணெல்லாம் எடுத்து விளாண்டு பார்ப்போம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி விளாண்டுட்டு இருந்தான். இந்த கில்லு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் போயிருக்கும். நான் அது நான் எனக்கு லக்கு கரெக்டாக அவன் என் சைடு திரும்பி வந்தான் பாருங்க, ஒரு ஓசியை போட்டேன். அந்த மேஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ப்ளூ கலர் டாப் ரூம் விளையாட்டு இருந்தான். அவனை இங்கே லாங்லேருந்து கொஞ்சம் ஹெல்த் ஏற்றிட்டு போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பார்த்தா அவர் ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ டிஓஎஸ் ஸ்குவாடில் தனியாக விட்டோம்னா செத்து கித்து போயிடுவாருன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி போனேன் பாருங்க. சரி அந்த கில்லை நம்ம எடுத்துடலாம், கில்லுக்கு ஆசைப்பட்டு முன்னாடி போனோம் பாருங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. நான் வாழை போட்டேன். நான் நான் கில்லுக்கு அவசரப்பட்டு அவனை கில் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அவனை டப்புன்னு கண்ணா பின்னான்னு அழுத்திட்டேன். அவன் மேலே படுற படுறதுக்கு முன்னாடியே நான் டப்புன்னு கொஞ்சம் ஃபயர் பட்டன் அமைக்கிட்டேன். அதனால் அவன் ஈஸியாக என்னை அடிச்சிட்டான். அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா வாழை போட்டு என்னை கரெக்டாக ரிவே பண்ணிடுவார். கரெக்டாக வருவான் பாருங்க என்னை கில் எடுக்கிறதுக்காக, டப்புன்னு அடிச்சுவார் அவர் விக்கி ப்ரோ. அப்படி நல்லபடியாக இங்கே கொண்டுட்டு அடுத்த இடத்துக்கு பீமா சக்தி வந்தோம். பீமா சக்தியில் நிறைய பேர் வருவாங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒருத்தர் வெண்டிங் மிஷினில் நான் வரதே தெரியாமல் ரிவே பண்ணிட்டு இருப்பான் பாருங்க. அவ்வளோதான். எம்பி ஃபார்ட்டினால இதுக்கு தாங்க ஃபேவரெட்டு. நம்ம எம்பி ஃபார்ட்டி யூஸ் பண்ணுறது ஏன்னு வச்சிங்களேன், அடிக்கடி எம்பி ஃபார்ட்டி ஏன் யூஸ் பண்ணுறோம்னா அந்த கன் எப்படி ஹெட்ஷாட் போகுது பார்த்தீங்களா, அதை அந்த போதை மாதிரி ஆயிடுச்சுங்க அது. அதனால் மாற்றி வேறு கன்று மாற்றி விளாட முடியல. வேறு கன்னுலலாம் இப்படி உழுவுமா என்னன்னே தெரியல. ஏன்னா அதனால தான் எம்பி ஃபார்ட்டி அதிகமாக இந்த இடத்துல பார்த்தா அந்த ரிட்ஜிலேருந்து ரெண்டு மூணு பேர் உடியாருவாங்க.
எடுத்து விளாண்டுட்டு இருக்கோம்.
நாங்கள் என்ன பண்ணோம்னா, நான் ஒருத்தனை டவுன் பண்ணிட்டேன். ஐயோ அவனை ரிவே பண்ணிடுவான்னு நினச்சேன். ஒரு பக்கத்தில் போய் அவனை கில் எடுத்துட்டார். அதனால என் கில்லு வந்துருச்சு. இவனை கில் எடுத்து டப்புன்னு மேப் பார்த்தா ரிவே அடிச்சிட்டு இருக்கான்.
எப்படியோ
அதுக்குள்ளே அவனும் ஏன்டா டே இங்கே ஒரு எவ்வளோ பெரிய ஃபைட் போயிட்டுருக்கு, அவனுக்கு அவன் டீம்மேட்டு ரிவே பண்ணுறது தான் எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா. அவன் ரிவேவே பண்ணிட்டான். நாங்கள் போகிறதுக்குள்ளே அவன் ரிவே பண்ணிட்டு எல்லாம் ஓட அங்கங்கே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க பிரிஞ்சு. நான் இங்கே டப்புன்னு இங்கே ஓடுவான் பாருங்க, இன்னொருத்தன் டவுனு, இன்னொருத்தன் இன்னொருத்தன் ஓடுறான் பார்த்தீங்களா, அவனையும் அடிச்சு டவுன் பண்ணிடுவேன். இப்போ திருப்பி இன்னொருத்தன் ஃபஸ்ட்டே ஓடிட்டான் பார்த்தீங்களா பவரை போட்டு. அவனை பிடிக்கிறதுக்கு தான் நான் இப்போ வெரசாக ஓடிக்கிட்டு இருக்கேங்க. போகிறதுக்குள்ளே அவன் பவரெல்லாம் போட்டு இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடியே போயிட்டான். நான் நினச்சிட்டேன் இந்த டெட் பாக்ஸை பார்த்துட்டு அவன் செத்துக்கிட்டு போயிட்டானோ அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் ஒரு வாட்டி பின்னாடி போய் பார்க்கலான்னு பார்த்தேன். பார்த்தா அப்புறம் தான் மார்க் காட்டுச்சு மேப்பில். அதை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ணேன் இவன் சரி சாவலை உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு போய் அவன் விக்கி ப்ரோவை அடிச்சிட்டு இருந்தான். பின்னாடியால் போய் நான் போட்டு அவனை கில் எடுத்துகிட்டு போயிட்டேன். இப்போ இந்த விளாண்டுருக்க மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா புது மேட்ச் கிடையாது. இது வந்து ஒரு பழைய மேட்ச் தான். நருட்டோ ஈவெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ விளாண்ட மேட்ச் தான். அங்கே பார்த்தா ஒருத்தன் லோட் பண்ணிக்கிட்டு இருப்பான் அந்த லூட்டை. லூட்டை லோட் பண்ண அப்போ சும்மா ஸ்கோப் பண்ணி பார்த்தேன், தூரத்தில் தெரிஞ்சு ஸ்கோப் பண்ணி பார்த்தோன்னே அவன் கரெக்டாக அந்த சைடு வந்துட்டான். வந்தோன்னே அவனை பிடிச்சி அழுத்தி பிடிச்சி கொன்று போட்டாச்சு. அவனுக்கு நான் எங்கேருந்து அடிக்கிறேன்னு கூட தெரில போல, அதுக்குள்ளே செத்தே போயிட்டான் அவன். கீழே பார்த்தா அப்புறம் வெண்டிங் மிஷினில் நிறைய பேர் இருந்தாங்க. கரெக்டாக இப்போ எங்கள் சைடு உடியாருவான் பாருங்க ஒருத்தன். நான் போட்டலான்னு பார்ப்பேன், ஆனால் கீழே அவர் எடுத்துட்டாரு. இன்னொருத்தன் லாங்லேருந்து அடிப்பான் லெஃப்ட்டில் வாலுக்கு பின்னாடி. அவனை ஈஸியாக அடிச்சு முடிச்சாச்சு ஹெட்ஷாட் அடிச்சு. இவனை கொன்னுட்டு நம்மகிட்ட தான் காயின் நிறையா இருக்கே, சரி நம்ம போய் வெஸ்ட்டு வாங்கிக்குவோம், லெவல் த்ரீ வெஸ்ட் வாங்குவோன்னு பார்த்தேன். அப்போ வாங்கிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக இப்போ ஜன்னலில் ஒருத்தன் பாஸ் ஆவான் பாருங்க. அவனை பார்த்துட்டேன். அவனை பார்த்துட்டு தான் கரெக்டாக வெளில போவான். அவனே தாவி குதிப்பான் என்கிட்ட. அவனை போட்டு இன்னொருத்தன் அடிப்பான். இன்னொருத்தனை பார்த்தா நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அவர் அங்கே ஹெட்ஷாட் அடிச்சு கொன்னே போட்டார். இந்த இடத்துல நினைப்பீங்க நல்லவனாக இருக்கான், அவன் டீம்மேட்டுக்கு எப்படி கில் எடுத்து தரான் பாருங்க, அவன் கில் எடுக்கிற முன்னாடியே ஃபஸ்ட்டு கில் எடுத்து தரான்னு நீங்கள் நினைப்பீங்க.
நீங்கள் இவனை.
ஆனால் அது கிடையாது. அது நான் நான் நினச்சேன் இவர் டவுன் பண்ணல, வேற ஒன்றா எனிமி டவுன் பண்ணது ஓசி கில் போடலான்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் தான் தெரியுது அது இவர் கில்லுன்னு. ஒரு அங்கே ஒரு ஏமாற்றம். இங்கே சும்மா தான் ஸ்கோப் போட்டு பார்ப்பேன், ஆட்டோ ஸ்கோப் போட்டு பார்ப்பேன். அங்கே ரிவே பண்ணுற இடத்துல ரிவே பண்ணிட்டான் அவன். பார்த்தோம் நாங்கள் அங்கே சும்மா ஆட்டோ ஸ்கோப் போட்டு பார்த்தா அவன் சும்மா ஓட்டிகிட்டு இருந்திருப்பான் போல். ஆட்டோ ஸ்கோப் இருந்தோன்னே டப்புன்னு ஒரு அழுத்த அழுத்தனா செத்து போயிட்டான். அவன் டீம்மேட்ஸ்லாம் இங்கே தான் எங்கேயோ ஓடி வருவாங்களான்னு பார்த்து எதிர்பார்த்தேன். ஆனால் எவனுமே மாட்டல. இங்கே ரைட்டில் ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான். அவனை அடி அடின்னு அடித்தேன். அடி அடின்னு அடிச்சுட்டு மேலே போனால் அவன் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இங்கே லொக்கேஷன்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு நான் அவன் என்ன நினச்சான்னு தெரில, திருப்பியும் மெடிக்கிட்லாம் போட்டு ஓட ஆரம்பிச்சிருவான். ஒரு வால் கூட போட்டு ஓட மாட்டான். திடீர்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஓப்பன்லேயே ஓடுவான் பாருங்க. இப்போ நான் மெடிக்கிட் போகிறதுக்குள்ளே இப்போ மெடிக்கிட் போட்டு முடிச்சோன்னே அந்த சைடு பார்ப்பேன், ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓட ஆரம்பிச்சோன்னா நம்ம புரடி தட்டாக தட்டி அவனை அமுச்சு விட்டாச்சு. அதனால் இந்த இடத்துல ஈஸியாக ஒரு கிலோ வந்துருச்சு. அவன் ஓடணும்னு அவன் என்ன வால் கூட போட முயற்சி பண்ணல, அதுக்குள்ளே சீக்கிரமாக செத்துட்டான். டேமேஜ் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு போனோன்னே அழகாக தம்பி மண்டையை போட்டான். இந்த இடத்துல பார்த்தா விக்கி ப்ரோ டப்புன்னு டவுன் ஆயிடுவார். ப்ரோ என்ன ப்ரோ டவுன் ஆகிட்டீங்க? ஐயோ நான் ஒரு ஆள் தான் ப்ரோ இருக்கேன், எப்படி ப்ரோ ரிவே பண்ணுறது, வெண்டிங் மிஷின் சைடு எனிமி இருப்பான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே ஒருத்தன் ஒடியாருவான். ஒடியாந்தோன்னே நான் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடுவேன் எம் ஃபோர்டீன் த்ரீல. அதனால் வாழை உடச்சி அடிச்சிடலாம், ஒருத்தன் தான் இருந்தான், அதனால் வாழை உடச்சி அடிச்சிடலான்னு பார்ப்பேன். அதே மாதிரி அவன் டவுன் ஆகிட்டான். இவனை வால் எடுத்து கில் எடுத்துட்டு அப்புறம் ரிவே பண்ணுறதுக்காக ஓடிட்டு இருந்தேன். ப்ரோ ஏன் ப்ரோ, நான் அவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ ஏன் ப்ரோ தனியாக போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது தெரியல, கில் அடித்தாலே இப்படி ஒரு திமிரு வந்துடும் தெரியுமா, அது எல்லாருக்குமே இருக்கிறது தான், எனக்குமே சரி தான். இப்போ நான் கூட தனியாக தான் போய் அங்கே அடிச்சுட்டு வந்தேன், அவர் தனியாக போய் அடிச்சிட்டு இருக்காரு. அது எல்லாருக்குமே உண்டு தானே. உங்களுக்கும் இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு கொஞ்சம் கில் அடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கே ஒரு நெஞ்சில் ஒரு திமிரு, ஆங்காரம், நம்ம கண்ணில் ஒரு திமிருலாம் வந்துடும். ராஜ பரம்பரை மாதிரி தான் உணர்வோம் எல்லாருமே. இவனை பாருங்கள், இவன் என்னை பார்க்கவே இல்லை. அவன் அங்கே ஆப்போசிட்டில் அடிச்சிட்டு இருந்தான் வெண்டிங் மிஷின் சைடு. நான் அவனை பார்த்தனால ஈஸியாக அடிச்சிட்டேன், இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன். இந்த இடத்துல நான் போகலான்னு தான் பார்ப்பேன், வெண்டிங் மிஷினில் அங்கே எனிமி இருப்பாங்க, சரி அவசரப்பட வேணான்னு பார்ப்பேன். அப்புறம் அப்படியே கை வைக்கிறேன் பார்த்தீங்களா, இதான் திமிருங்கிறது. பின்னாடி ஒருத்தன் ஹார்ட்லலாம் ரிவே பண்ணுறான், அதை இப்போ தான் நானே கவனிக்கிறேன். அது இவன் ரிவே பண்ணுறது எனக்கு இப்போ இப்போ தான் எனக்கே தெரியுது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கூட நான் போயிருக்க மாட்டேன், அது வேறு விஷயம். எப்படியாவது ரிவே பண்ண தான் பார்த்துருப்பேன். சரி அவனுங்க போயிட்டாங்க, அவனுங்க எங்கள் மேலே நின்று என்ன பார்த்துருந்தான்னு வச்சுங்க நான் மாட்டிருப்பேன். ஆனால் அவனுங்க பார்க்கல, அவனுங்க அங்கே ஜோனுக்குள்ளே போகிறதுல அவங்க குறியாக இருந்தனால நான் அழகாக போய் இருங்க ப்ரோ ரிவே பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வெண்டிங் மிஷினுக்கு போயிட்டேன். இவங்க எனக்கு இன்னொரு பயம் என்னென்னா, இவங்க ரிவே பண்ணிட்டு இவங்க வேறு வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பயம். நான் என்ன பண்ணுவேன், கில்லுக்கு ஆசைப்பட்டு ஜோனுக்குலாம் போக மாட்டேன். ஜோனுக்கு என்ன ஜோனு கிடக்கு, அது கிடக்கு, கொஞ்சம் நிறையா குறையிற வரைக்கும் இங்கேயே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரிவே பண்ண வர வரைக்கும் இங்கேயே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் நான். அதுக்கப்புறம் இவன் வர காணோம், நம்ம முதல்ல போய் ஜோனுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். கொஞ்சம் உள்ளே போய் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவேன். அவங்கள பாருங்கள், இப்போ காரில் வரான் பாருங்க, எதில் வரான் பாருங்க, ரெண்டு பேரும் வராங்க அழகா, ரெண்டு பேரும் அழகாக வாங்கிட்டாங்க. இன்னொருத்தன் இன்னொருத்தன் பாருங்களேன் இப்போ எப்படி பைக்கில் வரான் பாருங்க. இங்கே தான் ரெண்டு டீம்மேட் செத்து கிடக்குறாங்க.
திருப்பி அதே இடத்துக்கே பைக்கில் வந்து லூட்டு பொறுக்கிறான் பார்த்தீங்களா. அவன்கிட்ட காயின் இருந்திருக்கும் போல், போய் போடா போடா போய் காயின் எடுத்து ரிவே பண்ணுறான்னு இருப்பான் போல். இவங்களை கொன்னது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா மூணு கில்லு ஈஸியாக வந்துச்சு பார்த்தீங்களா. சரி இப்போயாவது ஜோனுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கை போட்டு ஜோனுக்கு போகலான்னு பார்ப்பேன். அப்புறம் பார்த்தா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விக்கி ப்ரோ அங்கே ஃபைட் எடுத்துருப்பார் போல இருக்கு. அவர் இப்போ தானே ரிவே பண்ணேன், அவர்கிட்ட எந்த லூட்டுமே இல்லை. லூட் எடுக்கிறதுக்குள்ளே ஜோனு சின்னதானனால ஈஸியாக அவர் அடிச்சிட்டாங்க. சரி இருங்க ப்ரோ, நான் உங்களை போய் ஃபஸ்ட்டு ரிவே பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டிங் மிஷினுக்கு ஓடிட்டு இருக்கேன். வெண்டிங் மிஷினுக்கு ஓடிட்டு, ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் இப்படி செத்துட்டு இருந்தீங்க ப்ரோ, சாவாமல் விளாடுங்க ப்ரோ, ஜோனுக்கு நான் வரணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க <laughs> செத்தாங்க தெரியுமா. எனக்குன்னே வந்து வண்டியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க இவங்கள்ட்ட மெடிக்கிட்டு இருக்கிற மெடிக்கிட்லாம் பொறுக்கிக்கிட்டு இதே இந்த இவன் இவங்க பைக் எடுத்துகிட்டு தான் போவேன். பைக் எடுத்துகிட்டு ப்ரோ என்ன ப்ரோ ஜோன் இவ்வளோ சின்னதாகிடுச்சு ப்ரோ, இதுக்கு மேலே செத்துறாதீங்க, ரிவே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். இங்கே இப்போ ஜோனுக்கு போகிற இடத்துல இன்னொரு ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. நான் ப்ரோ உங்ககிட்ட யாரும் இல்லை இல்லை ப்ரோ, உங்ககிட்ட வரலாமே ப்ரோ, வரலாம்ல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் போயிட்டு இருந்தேன். அவர்கிட்ட மெடிக்கிட்லாம் நிறையா வச்சுருங்க பாருங்க. இன்னுமே என்கிட்ட எட்டு மெடிக்கிட் இருக்குது. நான் ஜோனை சுற்றி போயிருந்தாலே போயிருக்கலாம். இங்கே பார்த்துட்டு ஒருத்தனை ஜோனுக்கு நடுவில் போய் விட்டு எனிமையை பார்த்துட்டு போவே இல்லை பாருங்க. நான் போ வேணும்னே இறங்கிட்டேன், கில்லுக்கு ஆசைப்பட்டு இறங்கிட்டேன். சரி ஒருத்தன் தானே இருக்கான், ஈஸியாக போட்டுலான்னு தான் இறங்கினேன். பார்த்தா பின்னாடிலேருந்து இன்னொருத்தன் அடிக்கிறான். மூணு சைடு சுற்றி போட்டு என்னை பொழந்து கட்டிட்டாங்க. நான் வாழை போட்டு சுற்றி வாழாத போட்டுக்கணும், நான் சுற்றி வாழை போடாமல் தப்பு பண்ணி இந்த இடத்துல மண்டையை போட்டேன். இவர் என்னன்னா ஏன்டா ஜோனில் சுற்றியாவது வர வேண்டாம்னு சொல்லி என்ன கேட்டுட்டு இருந்தார். ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் வேறு அந்த கில்லு ஆசைப்பட்டு செத்துட்டேன். இவர் என்ன காயின் பொறுக்கிட்டு ரிவே பண்ணலான்னு சொல்லிட்டு போவார். பார்த்தா மேலேருந்து இவருக்கே ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்தான் பாருங்க. அங்கே நிற்கிறாங்க அவன். விக்கி ப்ரோ எப்படியாவது போய் ரிவே பண்ணிடுவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் ஒருத்தன் ட்விஸ்ட்டு கொடுத்துட்டான். பதினாறு கில்லு போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி விடுங்க, அடுத்த மேட்ச் பார்த்துக்கோ. பூயா அடிக்க முடியல. Bye guys.